கடலூர் மாவட்டம் வேப்பூர் அடுத்துள்ள மதுரவள்ளி கிராமத்தில் 100 ஆண்டு பழமை வாய்ந்த பெருமாள் கோவிலில் மிகவும் விமரிசையாக மார்கழி மாத சிறப்பு பூஜை மற்றும் ஆண்டாள் திருக்கல்யாணம் நடைபெற்றது. இந்த விழாவின் சிறப்புகள் 100 ஆண்டுகளுக்கு மேலான பாரம்பரியம் கொண்ட இந்த கோவில் தெய்வீக சூழலால் பக்தர்களை ஈர்க்கிறது. மார்கழி மாதம் என்பது வைணவர்களுக்கு மிகவும் புனிதமானது. இந்த மாதத்தில் நடைபெறும் பூஜைகள் மற்றும் விழாக்கள் மிகவும் சிறப்பானவை. ஆண்டாள் திருக்கல்யாணம் என்பது வைணவ மரபில் மிகவும் பிரபலமான ஒரு திருவிழா. இந்த விழாவில் ஆண்டாள் பெருமாளை மணக்கும் திருக்காட்சி மிகவும் அழகாக நிகழ்த்தப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
தாமோதராய நமः. அனிருத்ர சங்கிருஷ்ணாய நமः. க்ஷவிராः தீர்காயுஷ்யமஸ்து. பவித்ரம் திருத்வாசனः பவித்ரதாரணம் கரிஷ்யே. தர்ப்பே ஸ்வாதினः தர்ப்பாம் தாரயமானः.
சதஞ்சீவேரவேதக் சரதக்ஷவிராः தீர்காயுஷ்யமஸ்து. அத்ய பூர்வோக்த ஏவம் குண சர்க்குண சகல விசேஷேண விசிஷ்டாயாம் ரம்யா நாம்யாः குடும்பத்தார் சர்வதானாம் யஜமானஸ்ய திருமாங்கல்யோபயதாரணேனாம் சித்தியர்த்தம் யஜமானஸ்ய சககுடும்பானாம் க்ஷேமதோ தைரிய வீரிய விஜய ஜய ஆயுளாரோக்கிய அஷ்டைஸ்வர்யாணாம் பிராப்தியர்த்தம் தனகண வாகன வஸ்து லக்ஷ்மீ கடாட்ச சித்தியர்த்தம் சாம்ராஜ்ய பிராப்தியர்த்தம் சர்வமேவாப்னோதி பிராப்தியர்த்தம் இதம் மாங்கல்யம் சகலவாத்தியம் மாங்கல்ய உபசாரகாரி.
வாழைப்பழம் அப்புறம் அந்த
சப்ததேஹக்ன சப்த சமித ஜிஹ்வாः சப்ததார்ஷயः சப்ததாம பிரியாணி சப்ததாத்ரா சப்ததா கிருணஸ்வ.